ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما. வார்த்தைகள் வர்ணனைக்குள் சிறைப்படுத்த முடியாத நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்து பாதுகாத்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஏக இறைவனை துதித்தவனாக, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நமது உயிரினும் மேலான உத்தம தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாருடைய கண்ணியமிக்க குடும்பத்தினர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபோ தாபியன்கள், இமாம்கள், சுஹதாக்கள், மேலும் இந்த வெள்ளிக்கிழமை இறைவன் கடமையாக இருக்கக்கூடிய இந்த ஜும்மாவை நிறைவேற்றுவதற்காக வந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அந்த வற்றாத பெருங்கருணையாளனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் நின்றும் பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, முதற்கண் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், மீண்டும் ஒரு ஜும்மாவை அடையக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் நமக்கு கொடுத்திருக்கின்றான். நாம் கடந்த அமர்வில் பலஸ்தீன் ஒரு வரலாற்று பார்வை எனும் தலைப்பில் பலஸ்தீன் பிரச்சனையினுடைய புரிந்து கொள்ளக்கூடிய விதத்தில் பலஸ்தீன் என்பது எவ்வாறு முஸ்லிம்களுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம், அது வெறும் ஒரு நிலப்பிரச்சனை அல்ல, முஸ்லிம்களுடைய ஈமானோடு தொடர்புடைய விஷயம் என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறப்பதற்கு முன்னால் உள்ள வரலாற்று செய்திகளை எல்லாம் பார்த்து கொண்டு வந்தோம். கடைசியாக தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் வந்து முடித்தோம் சுருக்கமாக. அப்ப அந்த தாவூத் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல அவங்களுக்கு பிறகு நெபுச்சத்நேசர் என்பவருடைய தலைமையில பைத்துல் முகத்தஸ் கைப்பற்றிய பிறகு எவ்வாறு அந்த யூதர்கள் தீக்கிரையாக்கப்பட்டார்கள், அந்த யூதர்களுடைய பெண்கள் எவ்வாறு விலைக்கு விற்றப்பட்டார்கள், சிறுவர்கள் எவ்வாறு அந்த வேலைக்கு அமர்த்தப்பட்டு கொடுமைப்படுத்தப்பட்டார்கள் என்பதையெல்லாம் பார்த்தோம். அப்போது அந்த பலஸ்தீனத்தில் இருந்த யூதர்கள் என்ன பண்ணாங்க? யாருமே பலஸ்தீனத்தில் இல்லை, அங்கிருந்து முற்றிலுமாக என்ன பண்ணாங்க? எத்ரிபுக்கும் மதீனாவுக்கும் ஷாமுக்கும் ஓடி போய்விட்டார்கள். அதற்கு பிறகு ஜெருசலத்தை மீண்டும் பாபிலோனியர்கள் கைப்பற்றிய பிறகு அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா மீண்டும் சேதமாக்கப்படுகிறது. பாபிலோனியர்களுக்கு பிறகு பாரசீகர்கள் என்ன பண்றாங்க? மஸ்ஜிதுல் அக்ஸாவை கைப்பற்றுகிறார்கள். மீண்டும் அது ரோமர்களுடைய கையில் போகிறது. இப்படியாக மாறி மாறி கடைசியாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்த பிறகு, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறந்து 300 ஆண்டுகள் கழித்து அந்த பலஸ்தீனத்தை ஆண்டு கொண்டிருந்த அந்த ரோம பேரரசர் கான்ஸ்டன்டைன் அவர் என்ன பண்றாரு? கிறிஸ்துவத்துக்கு மதம் மாறுகிறார். கிறிஸ்துவத்துக்கு மதம் மாறிய பிறகு மஸ்ஜிதுல் அக்ஸாவை அவர்கள் ஒரு தேவாலயமாக அல்ல, ஒரு இறைவனை வணங்கக்கூடிய ஆலயமாக அவர்கள் கன்சிடர் பண்ணவே இல்லை. எந்த அளவுக்குன்னா, கிறிஸ்துவுக்கு பின் 300வது ஆண்டுல, அல்லாஹ் இதை சொல்வதற்கு மன்னிக்க வேண்டும், மஸ்ஜிதுல் அக்ஸா என்பது அங்குள்ள மக்களுடைய குப்பைகளை கொட்டக்கூடிய ஒரு இடமாக பயன்படுத்தப்பட்டு வந்தது என்பதை வரலாற்றில் மிகத்தக்க ஆதாரத்தோடு எழுதியிருக்கிறார்கள். மஸ்ஜிதுல் அக்ஸா என்பது மீண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் உதிக்கும் வரைக்கும் அல்லாஹு தாலா அவரை தன்னுடைய கருணையின் காரணத்தினால் மதீனாவுக்கு மக்காவிற்கு ஒரு நபியாக அனுப்பப்படும் வரைக்கும் மஸ்ஜிதுல் அக்ஸா தன்னுடைய கண்ணியத்தை இழந்து விட்டிருந்தது. 3 நூற்றாண்டுகள் மஸ்ஜிதுல் அக்ஸாவை பற்றி கவலைப்படுவதற்கு யாருமே இல்லாத ஒரு சூழலில் தான் மஸ்ஜிதுல் அக்ஸா இருந்தது. அப்ப உலகெங்கும் சிதறி ஓடிய யூதர்கள் எங்கெல்லாம் ஒன்று சேர்ந்தார்களோ அங்குள்ள மக்களுக்கு எதிராக, அங்குள்ள அரசுகளுக்கு எதிராக, அங்குள்ள அந்த மண்ணுடைய பூர்வகுடி மக்களுக்கு எதிராக கலவரங்களை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். இது அவர்களுடைய இயல்பிலேயே பொதிந்த குணமாக இருந்தது. அதனால தான் அல்லாஹ் தாலா குர்ஆன்ல யூதர்களை பற்றி சொல்லும்போது சொல்றான், வலுரிபத் அலைஹிமுத் தில்லத் வ மஸ்கனத்து பாஉ பிகலபி மினல்லாஹ். அல்லாஹ்வுடைய இழிவும் வீழ்ச்சியும் அவர்கள் மீது விதிக்கப்பட்டு விட்டது. அல்லாஹ் தாலா வேற எந்த சமுதாயத்தை குறித்தும் குர்ஆன்ல இவ்வளவு சபித்ததில்லை. ஆனால் யூதர்களை பற்றி மட்டும்தான் அல்லாஹ் தாலா இவ்வாறு சபிக்கிறார். அப்ப இந்த யூதர்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவை, இன்றைக்கு மஸ்ஜிதுல் அக்ஸாவை உரிமை கொண்டாடக்கூடியவர்கள் அன்றைக்கு அதை ஒரு பழைய இடமாக, தங்களுடைய தேவையற்ற கழிவுகளை கொட்டக்கூடிய ஒரு இடமாகத்தான் அதை மதித்து வந்தார்கள் என்பதை நாம் வரலாற்றில் பார்ப்பதின் மூலமாக இவர்களுடைய அந்த நயவஞ்சகத்தனத்தை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா மக்காவில் பிறந்த பிறகு, இஸ்லாத்தை மக்களிடத்தில் பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்த பிறகு ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே அவங்க வலியுறுத்தி சொன்னார்கள், மஸ்ஜிதுல் ஹரத்துக்கு செல்வது எவ்வாறு புனிதமோ, மஸ்ஜிதுல் நபவிக்கு செல்வது எவ்வாறு புனிதமோ, மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு செல்வதும் புனிதமானது என்று மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய புனிதத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். மேலும் சொன்னார்கள், எனக்கும் பிற நபிமார்களுக்கும் மத்தியில வித்தியாசம் பார்க்காதீங்க, எல்லோரும் என்ன ஒரே செய்தியை சொல்ல வந்த மக்கள் தான், எங்களில் இவர் உயர்ந்தவர் அவர் தாழ்ந்தவர் என்ற வேறுபாடெல்லாம் இல்லை, எங்களுக்கு மத்தியில ஒருவரை ஏற்றுக்கொண்டு இன்னொருவர் என்ன பண்ணாதீங்க, நிராகரிக்காதீர்கள். இன்னைக்கு அப்ரஹாமிக் ரிலிஜன் என்று சொல்லப்படக்கூடிய மூன்று மதங்களை எடுத்துக்கிட்டா கூட யூதர்கள் எல்லா நபிமார்களும் ஏத்துப்பாங்க. யாரை ஏத்துக்க மாட்டாங்க? ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை ஏத்துக்க மாட்டாங்க, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏத்துக்க மாட்டாங்க. கிறிஸ்துவர்கள் எல்லா நபிமார்களும் ஏத்துப்பாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் ஏத்துப்பாங்க. யாரை ஏத்துக்க மாட்டாங்கன்னா நமது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் ஏத்துக்க மாட்டாங்க. உலகத்திலேயே ஒரு மதம், ஒரு மார்க்கம் எல்லா இறை தூதர்களையும் இவர்கள் இறை தூதர்கள் என்று ஏற்றுக்கொண்ட ஒரு மார்க்கம் முஸ்லீம்கள் மட்டும்தான். ஏன்னா இஸ்லாம் நமக்கு என்ன பண்ணுது, அவ்வாறுதான் கட்டளையிட்டிருக்கிறது. எனவே அது மட்டுமல்ல, ஆரம்ப காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 18 மாதங்கள் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஹ்ராஜுக்கு போய் வந்த பிறகு 18 மாதங்கள் முஸ்லீம்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவை தான் தங்களுடைய கிப்லாவாக வைத்திருந்தார்கள். முஸ்லீம்களுடைய முதல் கிப்லாவாக மஸ்ஜிதுல் அக்ஸா தான் இருந்தது. அதே போல ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த அக்ஸாவோடு என்ன ஒரு மஸ்ஜிதுல் அக்ஸாவோடு இருக்கக்கூடிய பிணைப்பு இருக்குல்ல, அது ரொம்ப எமோஷனலானது. இந்த ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, காபாவுக்கு போறாங்க. காபாவுக்கு போய் அன்று இரவு தூங்குகிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவரை தூக்கத்திலிருந்து எழுப்பி புராக் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு வாகனத்தில் என்ன பண்றாங்க, ஜெருசலத்துக்கு அழைத்து சென்றார்கள். சாதாரணமாக அன்றைய காலகட்டத்தில் ஒரு மனிதர் மக்காவிலிருந்து ஜெருசலம் போகணும்னா குறைஞ்சது ஒரு சுமார் 40 நாள் ஆகும். ஸோ 40 நாள் நடந்து செல்ல வேண்டிய அல்லது 40 நாள் சென்று ஒரு சேர வேண்டிய ஒரு இடத்தை ஓர் இரவுல கொண்டு போறாங்க. அது மட்டுமல்ல, அங்கிருந்து அந்த மஸ்ஜித் அக்ஸாவுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நபிமார்களுக்கும் என்ன பண்றாங்க? இமாமாக நின்று தொழ வைக்கிறார்கள். அதற்கு பிறகு என்ன பண்றாங்க? அவர்கள் சுவனத்துக்கு அழைத்து செல்லப்படுகிறார்கள். அதனால தான் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில மஸ்ஜிதுல் அக்ஸா என்பதை பிரித்து பார்க்க முடியாது. மஸ்ஜிதுல் அக்ஸா என்பது அவங்களுக்கு ஆன்மீக ரீதியான ஒரு பெரிய பலத்தை கொடுத்தது. ஏன்னா நபிமார்களை பொறுத்த வரைக்கும் அவங்க சத்தியத்தை சொன்ன போது எல்லா மக்களும் என்ன பண்ணல, ஏத்துக்கல. நிறைய மக்கள் ரசூலுல்லாவை திட்டாங்க. எந்த அளவுக்குன்னா, ரசூலுல்லாவை அல்லமீன் என்று சொன்ன அதே நாவுகள், ரசூலுல்லாஹ் அஸ்ஸாதிக் என்று சொன்ன அதே நாவுகள், ரசூலுல்லாவை நம்பிக்கையாளர் என்று சொன்ன அதே நாவுகள், ரசூலுல்லாவை உண்மையாளர் என்று சொன்ன அதே நாவுகள் ரசூலுல்லாவை குழப்பவாதி, குடும்பத்தை பிரிக்கிறவரு, இவர் இந்த குடும்பம், இவர் எதற்காகவோ நம்முடைய முன்னோர்களுடைய தெய்வங்களை பழிக்கிறார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இட்டுக்கட்டி அவதூறுகளை பரப்பினார்கள். காரணம், சத்தியத்தை சொன்னதற்காக. சத்தியத்தை நீங்கள் எப்போது சொன்னாலும் எல்லா மக்களுக்கும் அது பிடிக்காது. மக்களில் ஒரு சாராருக்கு அது பிடிக்காத ஒன்றாக இருக்கும். அந்த சமயத்துல உங்களுக்கு உங்களோடு உங்களுடைய ரப்பு இருக்கிறாங்கிற உணர்வு வராத வரைக்கும் உங்களுடைய செய்தியை நீங்கள் கொண்டு செல்ல முடியாது. அப்ப அந்த ரசூலுல்லாவுக்கு மிகப்பெரிய ஆன்மீக பலத்தை எது கொடுத்ததுன்னா மிஹ்ராஜ் பயணம் கொடுத்தது. அப்ப அந்த மிஹ்ராஜ் பயணத்தின் போது, அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஹ்ராஜ் சென்ற போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவுல இல்லை, அவர் வியாபாரத்துக்காக வெளியூர் போயிருக்கிறாங்க. வெளியூர் போயிட்டு திருப்பி வராங்க. திருப்பி வரும்போது அங்க ஒரு வணிக கூட்டம் இருக்கிறது. குசு குசு குசுன்னு பேசுறாங்க ரசூலுல்லாஹ் பத்தி. என்ன பேசுறீங்க, என்னப்பா நீங்க தலைவர்னு சொல்லுவீங்களா, உங்க நபின்னு சொல்லுவீங்களா, முகம்மது என்ன காரியம் செஞ்சிருக்காரு தெரியுமா? என்ன காரியம் செஞ்சார்? அவர் ஜெருசலேத்துக்கு போயிட்டு வந்துட்டாராம். 40 நாள் போயிட்டு வர வேண்டிய ஒரு தூரத்தை அவர் ஒரே இரவுல போயிட்டு வந்தாராம் என்று கேட்ட உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா ஒரே கேள்விதான் கேட்டாங்க, ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? ஒரே கேள்வி, வேற ஒண்ணும் கேட்கல. எப்படி போனாங்க, எந்த வாகனத்துல போனாங்க, எதுவுமே கேட்கல. ஒரே கேள்வி கேட்டாங்க, ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? சொன்னா நான் நம்புகிறேன் முடிஞ்சு சொல்றேன். ரசூலுல்லாஹ் சொன்னா நான் நம்புவேன். அதனாலதான் அவர் சித்தீக் என்று அழைக்கப்பட்டார். அபூபக்கர் என்பதுதான் அவருடைய பெயர். சித்தீக் என்பது அவருக்கு ரசூலுல்லாஹால் கொடுக்கப்பட்ட சிறப்பு பெயர். அப்ப சித்தீக் என்று அழைக்கப்பட்டதற்கு காரணம், ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னா எதையும் நம்புவேன் என்ற அந்த ஒரு ஒற்றை வார்த்தையின் காரணத்தினால்.
அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தான பிறகு கூட மஸ்ஜிதுல் அக்ஸா நம்முடைய கையில இல்லை, முஸ்லீம்களுடைய கையில இல்லை. அல்லாஹ் தாலா மிஹ்ராஜுக்காக ரசூலுல்லாஹை கொண்டு போனா என்பது வேற, ஆனா அந்த இடம் என்பது முஸ்லீம்களுடைய கையில் இல்லை. எப்போது முஸ்லீம்களுடைய கையில் வருகிறது என்றால் இரண்டாம் கலீஃபா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்தில் தான் நமக்கு ஜெருசலம் வெற்றி கொள்ளப்படுகிறது. ஒரே ஒரு துளி ரத்தம் கூட சிந்தப்படாமல் 40,000 சஹாபாக்கள் ரோடு போறாங்க. உமர் ரலியல்லாஹு நேரடியாக வந்தால் அந்த ஜெருசலத்துடைய சாவியை தருகிறேன் என்று சொன்ன போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னோடு ஒரு அடிமையை அழைத்துக் கொண்டு, தன்னோடு ஒரு பணியாளரை அழைத்துக் கொண்டு ஜெருசலத்தினுடைய சாவியை வாங்கி, இன்று முதல் யார் யாரெல்லாம் இங்கு இருக்கிறார்களோ அவரவர்களுடைய மத வழிபாட்டு முறையை தாராளமாக பின்பற்றலாம் என்ற ஒரு பொது அறிவிப்பை செய்துவிட்டு அன்றிலிருந்து இஸ்லாம் ஜெருசலத்தை ஆளத் தொடங்கியது. அப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா மஸ்ஜித் அக்ஸாவுக்கு போகும்போது அவங்க ஒரு சர்ச்சுக்கு போறாங்க, தேவாலயத்துக்கு போறாங்க. அந்த தேவாலயத்தில் கிறிஸ்துவர்கள் தொழுவார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு தொழுகைக்கான நேரம் வந்து விடுகிறது. பக்கத்துல பள்ளிவாசல் எதுவும் இல்லை. என்ன பண்றதுன்னு அக்கம் பக்கம் பார்க்கும்போது அந்த கிறிஸ்துவ மடாலய துறவி சொல்றாரு, நீங்க எங்க தேவாலயத்துல என்ன பண்ணீங்க, தொழுகுங்க, நேரம் ஆயிடுச்சுல்ல தொழுகுங்க. உடனே உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, வேண்டாம், நான் இன்றைக்கு தொழுது விட்டு சென்று விடுவேன், நாளைக்கு யாரோ ஒரு ஆள் வந்து உமர் ரலியல்லாஹு இங்க தொழுதாங்க, இது வந்து தேவாலயம் இல்ல, இது வந்து மஸ்ஜிது அப்படின்னு சொல்லி உங்களுடைய இடத்தை கைப்பற்றக்கூடும், அதனால் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு இன்னொரு இடத்துல தொழுதாங்க. இன்னைக்கு நம்ம இந்தியாவில் பார்க்கிறோமா இல்லையா? ஆண்டாண்டு காலமாக 400 வருடங்களாக முஸ்லீம்கள் தொழுது கொண்டிருந்த ஒரு இடத்துல இல்லாத ஒரு சிலையை கொண்டு வந்து இன்றைக்கு சட்டபூர்வமாகவே என்ன ஆயிடுச்சு, சொந்தமாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எவ்வளவு நுண்ணறிவோடு, பின்னால யாராவது ஒருத்தவர் நம்மாலே ஒருத்தவர் வருவான், வந்து இந்த மாதிரி ஒரு கிரேசியா பண்ணுவான் அப்படிங்கிற அடிப்படையில உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நடந்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அப்ப உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்துக்கு பிறகு ஒரு 100 வருஷம் கழிச்சு அப்துல் மாலிக் பின் மர்வான் என்று சொல்லப்படக்கூடியவர் தான் டோம் ஆஃப் ராக். நீங்க மஸ்ஜிதுல் அக்ஸா அப்படின்னா அந்த ஒரு மாதிரி அந்த கோல்டன் கலர்ல இருக்கும், நீங்க பார்த்திருப்பீங்க. அது மஸ்ஜித் அக்ஸா அல்ல. நிறைய பேர் அப்படிதான் தப்பா விளங்கி வச்சிருக்கோம். அது பேர் டோம் ஆஃப் ராக். அந்த டோம் ஆஃப் ராக்கை தான் கட்டுறாங்க. டோம் ஆஃப் ராக்கை கட்டின பிறகு மீண்டும் 1100வது வருஷம் முஸ்லீம்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவை கிறிஸ்தவர்களுடைய கையில என்ன பண்றாங்க, தோற்று போகிறார்கள். கிறிஸ்தவர்கள் முஸ்லீம்களுக்கு மத்தியில் உள்ள அந்த பலவீனத்தை பயன்படுத்தி கொண்டு, முஸ்லீம்களுக்கு மத்தியில் உள்ள அந்த உட்கட்சி பூசலை பயன்படுத்தி கொண்டு கிறிஸ்துவர்கள் வந்து என்ன பண்றாங்க, 1099வது வருடம் மீண்டும் ஜெருசலத்தை கைப்பற்றுகிறார்கள். கைப்பற்ற உடனே சொன்னாங்க, நாங்க யாரையும் சிறை கைதிகளாக எடுத்துக்கொள்ள மாட்டோம், யாரையும் துன்புறுத்த மாட்டோம் என்று சொன்னார்கள். அவர்களுடைய வார்த்தையை நம்பி அங்கு இருந்த ஏராளமான முஸ்லிம்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவில் போய் என்ன பண்ணாங்க, தஞ்சம் புகுந்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட பிறகு சொன்னாங்கல்ல, யார் யாரெல்லாம் அபூ சுஃபியானுடைய வீட்டுக்கு போறீங்களோ, யார் யாரெல்லாம் அவங்க வீட்டுக்குள்ள இருக்கிறீங்களோ, யார் யாரெல்லாம் காபத்துல்லாவுக்கு போறீங்களோ, உங்களோட உயிர்கள் பொறுப்பேற்கப்படும், உங்களோட உயிர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது என்று சொல்லி அதை காப்பாற்றுறாங்க. சோ அந்த வழிமுறையில வந்ததுனால முஸ்லீம்களும் இவருடைய பேச்சை கேட்டு மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு போனார்கள். அதனுடைய விளைவு கிட்டத்தட்ட 70,000 முஸ்லீம்கள் படுகொலை செய்யப்பட்டு மஸ்ஜிதுல் அக்ஸா இரத்த களரியாக காட்சியளிக்கப்பட்டது. மஸ்ஜிதுல் அக்ஸாவை மீண்டும் இந்த கிறிஸ்துவர்கள் ஒரு அரண்மனையாக மாற்றுகிறார்கள். மீண்டும் 88 ஆண்டுகளுக்கு கழித்து, அதாவது அல்லாஹ் தஆலா இந்த உம்மத்தை பாதுகாப்பதற்கு 100 ஆண்டுகளுக்கு ஒரு தலைவரை அனுப்புவான் என்ற ஹதீஸினுடைய அடிப்படையில் சலாஹுதீன் அய்யூபி சொல்லப்படக்கூடிய ஒரு மாபெரும் வீரனை அனுப்பி, அந்த சலாஹுதீன் அய்யூபி மூலமாக மீண்டும் மஸ்ஜிதுல் அக்ஸா முஸ்லீம்களுடைய கையில் வந்தது. ஆனால் மஸ்ஜிதுல் அக்ஸா கையில் வந்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு நடந்து கொண்டார்களோ அதே போல எந்த கிறிஸ்துவ உயிருக்கும் தீங்கு விளைவிக்காமல், யாருக்கும் எந்த துன்பத்தையும் ஏற்படுத்தாமல், நீங்கள் உங்களுடைய மத வழிபாட்டை நீங்கள் தாராளமாக செய்யலாம் என்று முழு சுதந்திரத்தை கொடுத்து மஸ்ஜிதுல் அக்ஸாவை கல்வியாளர்களுடைய ஒரு கேந்திரமாக, கல்வியாளர்களுடைய ஒரு பூமியாக முஸ்லீம்கள் மீண்டும் மாற்றினார்கள். உலகெங்கிலும் இருக்கக்கூடிய ஏராளமான கல்வியாளர்கள் கல்வி கற்றுக்கொள்வதற்காக, கல்வி கற்றுக் கொடுப்பதற்காக என்ன பண்ணாங்க, மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு வரக்கூடியவர்களாக இருந்தார்கள். இதுல யூதர்களும் இருந்தார்கள், கிறிஸ்துவர்களும் இருந்தார்கள். எல்லா மக்களுக்கும் வந்து சேரக்கூடிய ஒரு இடமாக மஸ்ஜிதுல் அக்ஸா இருந்தது. கிட்டத்தட்ட 700-800 வருஷங்கள் எந்த பிரச்சனையும் இல்லை. மீண்டும் இரண்டாம் உலக போருக்கு முன்னால, அதாவது முதல் உலக போர் இரண்டாம் உலக போருக்கு முன்னால அங்கங்கே யூதர்களுக்கு ஒரு நாடு கிடையாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீங்க கடைசி காலம் வரைக்கும் மறுமை நாள் வரைக்கும் நிம்மதி இல்லாம தான் இருப்பீங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இந்த உலகத்துல மரணத்தை கண்டு பயப்படக்கூடிய ஒரு கூட்டம், உயிர் மீது ரொம்ப ஆசை வைக்கக்கூடியவர்கள் யார் தெரியுமா? யூதர்கள். அப்ப அந்த யூதர்கள் என்ன பண்றாங்க, 1890கள்ல நம்ம அங்கங்கே சிதறி கிடக்கிறோம், ஏன் நமக்கு ஒரு நாட்டை உருவாக்க கூடாது என்று தியோடர் ஹெர்சல் என்று சொல்லப்படக்கூடிய ஒருவருடைய தலைமையில 5 பேர் ஒன்று கூடுறாங்க. 5 பேர் ஒன்று கூடி 1897ல பிளான் பண்றாங்க, 50 வருடங்களுக்குள் நமக்கு என்று ஒரு நாட்டை உருவாக்க வேண்டும். கரெக்டா 50 வருஷம் கழிச்சு 51வது வருஷத்துல ஒரு நாட்டை என்ன பண்ணிட்டாங்க, உருவாக்கிட்டாங்க. பிளான் போட்டது வெறும் 5 பேர் தான். ஆனா அந்த 5 பேர் போட்ட திட்டத்தின் அடிப்படையில பலஸ்தீனத்தை எப்படியாவது நம்முடைய பூமியாக மாற்ற வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டு அதற்காக உலகத்தில் இருக்கக்கூடிய யூதர்களுடைய பொருளாதாரத்தினுடைய சப்போர்ட்டோட, ஏன்னா உலகத்துல வட்டி தொழிலுடைய பிதாமகர்கள் யூதர்கள் தான். அவர்களுக்கு ஏன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை பிடிக்காம போச்சு அப்படின்னா அதற்கான காரணங்கள் ஒண்ணு, வட்டியை குறித்த கண்டிக்கக்கூடிய வசனங்களை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வந்தது. ஏன்னா அந்த உலகத்தில் வட்டி இல்லாமல் யூதர்களால் இருக்க முடியாது. அப்ப அந்த யூதர்களுடைய பொருளாதாரத்தை பயன்படுத்தி அவங்க என்ன பண்றாங்க, பலஸ்தீனத்தில் இருக்கிற இடங்கள்லாம் வாங்குறாங்க. முஸ்லீம்களும் முதல்ல அதனுடைய அபாயம் தெரியாமல், இப்ப நம்ம ஊர்லயே இருக்குல்ல, இப்ப நம்ம ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக ஒரு நகரோ அல்லது குறிப்பிட்ட நோக்கத்துக்காக ஒரு ஜமாத்திலேயோ இடம் பிரிச்சு கொடுத்துருப்போம். 50,000 போற இடத்துல ஒரு 80,000 தரேன்னா யாரும் என்னன்னு பார்க்க மாட்டோம், நம்ம காசு வந்தா போதும் நம்ம கொடுத்துருவோம்ல. அதே போல அந்த முஸ்லீம்களும் அதிக பொருளாதாரத்துக்கு ஆசைப்பட்டு என்ன பண்ணாங்க, நிலங்களை விற்க ஆரம்பித்தார்கள். இதனுடைய அபாயம் புரிந்த அன்றைய கிலாஃபத்துடைய கடைசி மன்னர் சுல்தான் அப்துல் ஹமீத் ஒரு சட்டத்தை பாஸ் பண்றார். இனிமேல ஜெருசலத்துல யாரும் யூதர்களுக்கு லேண்டை விற்கக்கூடாது, லேண்டை வாங்கக்கூடாது. அவங்க வரலாம் போலாம், விருந்தாளியா இருக்கலாம், அவங்க இங்கே குடியிருப்பு வாசிகளாக இருக்கக்கூடாது என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார். அந்த சட்டத்தை நீக்குவதற்காக யூதர்கள் என்ன பண்றாங்க, கலீஃபாட்ட போய் பேசுறாங்க, இந்த சட்டத்தை எப்படியாவது நீக்கிடுங்க. ஏன்னா அன்னைக்கு உதுமானிய கிலாஃபா வந்து கடுமையான பொருளாதார நெருக்கடியில் இருந்துச்சு. உங்களுக்கு உலகம் ஃபுல்லா எவ்வளவு கடன் இருக்கோ அவ்வளவு கடனை நாங்க அடைச்சிடறோம். அதாவது ஒரு அரசாங்கத்துடைய ஒட்டுமொத்த கடனை ஒரு சிறு குழு அடைச்சிடுறாங்க. மேலும் உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணுமோ தரோம், நீங்க செய்ய வேண்டியது என்ன தெரியுமா, இந்த சட்டத்தை மட்டும் வாபஸ் வாங்கிடுங்க. இப்ப சுல்தான் அப்துல் ஹமீத் அவர்கள் சொன்னாங்க, இது என்னுடைய பாட்டன் பூட்டன் சொத்து அல்ல, நீங்கள் கேட்டதும் நான் கொடுப்பதற்கு. இது என்னுடைய முன்னோருடைய ரத்தத்தால் உருவானது. என் உடம்பிலிருந்து ஒரு பகுதியை பீத்து எடுப்பது உங்களுக்கு எளிதாக இருக்கும். இந்த பூமியிலிருந்து உங்களால் இனி ஒரு மண்ணையும் வாங்க முடியாது என்று உறுதிபட சொன்ன காரணத்தினால் அவங்க முடிவுக்கு வந்தாங்க, கிலாஃபத்தை வீழ்த்தாம நம்ம என்ன பண்ண முடியாது, இஸ்ரேலை உருவாக்க முடியாது. சோ அந்த சூழ்ச்சியின் விளைவாக பல அரபு நாடுகளுடைய சூழ்ச்சியோடு சேர்த்து தான் என்ன பண்ணுது, கிலாஃபத் வீழ்த்தப்பட்டது. ஜெருசலம் 1947ல 48ல இஸ்ரேல் என்ற ஒரு நாடு ஐநா சபையுடைய பரிபூர்ண ஆசியோடு உருவாக்கப்பட்டது. அதற்கு பிறகு நடந்த 1948, 1967 போர்கள்ல இஸ்ரேல் தன்னுடைய எண்ணெயை இன்னும் அதிகப்படுத்தியது. அதற்கப்புறம் மக்கள் அதற்கு எதிர்த்த போராட்டங்கள் அதெல்லாம் நம்ம என்ன பண்றோம், இன்னைக்கு பார்த்து கொண்டே இருக்கிறோம். இன்னைக்கு கண்ணுக்கு முன்னாடி ஒரு இன அழிவு நடந்து கொண்டிருக்கிறது. ஆஸ்பத்திரி மேல பாம்பு போடுறாங்க, மருத்துவமனை மேல பாம்பு போடுறாங்க, ஐநா சபையுடைய செஞ்சிலுவை சங்கத்தின் மேல பாம்பு போடுறாங்க, ஆம்புலன்ஸ் மேல பாம்பு போடுறாங்க. உலகம் கண்மூடி கொண்டு அமைதியாக வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. இதுவே பாதிக்கப்படக்கூடிய நபர்கள் முஸ்லீம்களாக இல்லை என்றால் உலகம் முழுக்க கண்டன குரல் வந்திருக்கும். உக்ரைன்ல ஒரு பாதிப்பு, அங்க ஒரு பாதிப்பு, இங்க ஒரு பாதிப்புனா உலகம் ஃபுல்லா கண்டன குரல் வந்திருக்கும். ஆனால் இன்றைக்கு முஸ்லீம்கள் என்ற ஒரே காரணத்தினால சில முஸ்லீம் அரசுகளும் சேர்ந்து கொண்டு பலஸ்தீனியர்களுக்கு எதிராக அவ்வளவு அக்கிரமங்களை செய்தாலும் அவர்கள் தங்கள் போராட்டத்துல கொஞ்சம் கூட தளர்ந்து போய்விடவில்லை. ஏன்னா அல்லாஹ் விதித்ததை தவிர வேறு ஒன்றும் எங்களுக்கு நடக்காது என்பதில் முழுமையான நம்பிக்கை கொண்ட மக்களாக அந்த மக்கள் என்ன பண்றாங்க, இருந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, மறுமை நாள் வருவதற்கு முன்னால் நிச்சயமாக முஸ்லிம்களுக்கும் யூதர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய யுத்தம் நடக்கும். அந்த யுத்தம் நடக்கும் போது ஒவ்வொரு மரமும் பேசுமா, எனக்கு பின்னால் ஒரு யூதன் ஒளிந்திருக்கிறான் என்று ஒவ்வொரு மரம் பேசாத வரைக்கும் மறுமை நாள் வராது என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார். அது மட்டுமல்ல, தஜ்ஜால் வரும்போது மஸ்ஜிதுல் அக்ஸா, மஸ்ஜித் நபவி, மஸ்ஜிதுல் ஹரத்துக்கு அவனால் உள்ளே நுழைய முடியாது. அப்ப இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா இப்படி ஒரு நீண்ட போராட்டம் நடந்தால் மட்டும்தான் அது முடியும். அதனாலதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, என்னுடைய உம்மத்தில் ஒரு கூட்டம் எல்லா காலகட்டத்திலும் இருந்து கொண்டே இருக்கும். அவங்க நன்மையை ஏவுவாங்க, தீமையை தடுப்பாங்க. அதற்காக தங்களுடைய பொருளாதாரம் அல்ல, தங்களுடைய உயிரையே இழந்தாலும் அதற்காக போராடுவார்கள் என்று. சோ அந்த அடிப்படையில தான் இன்றைக்கு அந்த பலஸ்தீனத்துல பிறக்கக்கூடிய ஒரு குழந்தை கூட போராட்ட உணர்வோடவே பிறக்கிறது. ஒரு சிறு குழந்தை கூட மிக உலகத்தினுடைய மிகப்பெரிய நாசகார ஆயுதங்கள் எல்லாம் கண்ணுக்கு முன்னாடி இருந்தா கூட அதுக்கு முன்னாடி ஒரு கல்லை எடுத்து வீசுது. நமக்கு பார்க்கக்குள்ள என்னடா அவ்வளவு பெரிய ஆயுதங்களுக்கு முன்னால் ஒரு கல்லை கொண்டு என்ன செய்து விட முடியும் என்று நாம் நினைக்கிறோம். ஆனா அவங்க என்னென்னவோ சூழ வச்சுட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவர்களால் அந்த போராளிகளையோ அந்த மக்களை என்ன பண்ண முடியல, முற்றிலுமாக நிர்மூலமாக்கவில்லை. ஏன்னா இது அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. அல்லாஹ்வுடைய தூதர் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்ட்ட துஆ கேட்டாங்க, யா அல்லாஹ், இந்த உலகத்துல இந்த உம்மத்தை எந்த எதிரியை கொண்டும் முழுமையாக நிர்மூலமாக்கி விடாதே. அந்த துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். உலகத்துல எத்தனை பகைவர்கள் வந்தாலும் சரி, அது இஸ்ரேல்ல இருக்கலாம், இல்ல ட்ரம்ப் வரலாம், யார் வரலாம், யார் வேண்டுமானாலும் வரலாம். யார் வந்தாலும் இந்த மக்களை, இஸ்லாமியர்களை, முஸ்லீம்களை துடை தருவது என்பது சாத்தியமாகக்கூடிய ஒன்று அல்ல. ஏன்னா இந்த சமூகம், இந்த நாகரிகம் நைல் நதிக்கரையை போல, சிந்து நதிக்கரையை போல தோன்றிய சமூகம் அல்ல. நாம அல்லாஹ்வால் தோற்றுவிக்கப்பட்ட சமூகம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத்துல் லின்னாஸ், நீங்கள் தான் மனிதர்களுக்காக தோற்றுவிக்கப்பட்ட சமுதாயத்தில் மிகச்சிறந்த சமுதாயம். ஏன்னா நீங்க நன்மையை ஏவுறீங்க, தீயதை தடுக்கிறீங்க. நீங்க இந்த பாதையில நன்மையை ஏவி தீயதை தடுக்கக்கூடிய கால அந்த ஒரு வேலையில இருக்கும் வரைக்கும் உங்களை யாராலும் அழிக்க முடியாது. இன்னொரு இடத்துல அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், நீங்கள் தான் இந்த உலகத்தில் வெற்றி பெறக்கூடிய சமூகமாக இருப்பீர்கள். எப்ப தெரியுமா? நீங்கள் முஸ்லீம்களாக இருந்தால். அப்ப நாம குறைந்தபட்சம் அந்த மக்களுக்காக, அந்த போராளிகளுக்காக தங்களுடைய நிலத்தை இழந்து, தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து முழுமையான ஈமானிய உணர்வோடு சிறு குழந்தைகள் கூட நம்ம புகைப்படங்கள் எல்லாம் பார்க்கும்போது, காணொலிகள் எல்லாம் பார்க்கும்போது நம்மால் கண்ணீரை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அவ்வளவு பலத்த காயங்களோடு இருக்கக்கூடிய ஒரு சிறு குழந்தை கூட அல்லாஹ்வுடைய கலிமாவை சொல்லக்கூடிய குழந்தையாக, எந்த விதத்திலும் குஃப்ருக்கு தலைபணியாத, குஃப்ரின் முன்னால் தலை குனிந்து விடாத வீரமான குழந்தைகளாக வளர்வதை பார்க்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இந்த உம்மத்துக்கு செல்வம் தான் சோதனைனாங்க. இந்த உம்மத்துக்கு வறுமையை கொண்டு நான் பயப்படல, இந்த உம்மத்துக்கு வறுமை வந்துடும், வறுமையால ஈமான விட்டுருவாங்கன்னு பயப்படுறதை விட செல்வத்தை கொண்டுதான் பயப்படுகிறேன். இன்றைக்கு பார்க்கிற உலகத்துல பார்க்கிறோம், செல்வ வளத்தில் குளிக்கக்கூடிய நாடுகள், முஸ்லீம் நாடுகள்ல இருக்கக்கூடியவர்களுடைய ஈமானை விட வறுமையில வாடக்கூடிய, கஷ்டத்துல வாடக்கூடிய, தாக்குதலுக்கு உள்ளாக்கக்கூடிய இந்த முஸ்லீம் நாடுகள் இருக்கக்கூடியவர்களுடைய ஈமான் என்பது உயர்வாகவே இருக்கிறது. அல்லாஹ் தஆலா இவர்களுக்காக தான் என்ன பண்றான், சொர்க்கத்தை தயார் செய்து வைத்திருக்கிறான். மறுமையில இப்படிப்பட்ட மக்களுக்காகத்தான் அல்லாஹ் என்ன பண்றான், அந்த நதிகள் ஓடக்கூடிய ஆறுகள் ஓடக்கூடிய நிலையான சொர்க்கத்தை அவர்களுக்காக தயார்படுத்தி வைத்திருக்கிறான். எனவே நாம குறைந்தபட்சம் அந்த மக்களுக்காக நம்முடைய தொழுகைகளை துவா செய்யக்கூடிய மக்களாக இருக்கணும். குறைஞ்சது, ஆக குறைஞ்ச விஷயம் தான். மற்ற மதங்களை போல இஸ்லாமிய மார்க்கத்தில் துவா செய்வதற்கு எந்த கட்டணமாக வாங்குறது இல்லை, அதுக்கான எந்த செலவும் கிடையாது. நேரடியாக நம்மை படைத்த இறைவனிடத்துல இந்த மக்கள் இவ்வளவு கஷ்டப்படுத்தப்படுகிறார்கள், இவ்வளவு துன்பப்படுத்தப்படுகிறார்கள், அந்த மக்களுக்கு ஈமானிய உறுதியைத்தான், அந்த மக்களுடைய உள்ளங்களை உறுதியாக்கி, அந்த மக்களுடைய பாதங்களை நிலைப்படுத்துவாயாக, அந்த மக்களை எதிர்க்கக்கூடிய குஃபார்களுடைய உள்ளங்களை திகிலை ஏற்படுத்துவாயாக, அந்த மக்களுடைய செல்வத்தில், அந்த மக்களுடைய பொருளாதாரத்தில், அந்த மக்களுடைய இன்ன பிற விஷயங்கள்ல பரக்கத்தை தருவாயாக என்று நாம் இறைவனிடத்துல குறைந்தபட்சம் நெஞ்சுருகி கேட்டோம் என்றால் அல்லாஹு தாலா அவர்களுக்கும் அதன் மூலமாக நன்மையை தருவான். அப்படி துவா கேட்ட காரணத்தினால் நமக்கும் அதனுடைய நன்மைகள் என்ன பண்ணுவான், இந்த உலகத்திலும் தருவான், மறு உலகத்திலும் தருவான். இது போன்ற விஷயங்கள், இது போன்ற வரலாறுகள் பேசப்படும் போது, இது போன்ற வரலாறுகளை கேட்கும் போது நமக்கு என்ன தெரியுமா ஞாபகத்துக்கு வரணும்? நமக்கு ஒண்ணுமே இல்லை, சின்ன விஷயத்துக்கெல்லாம் நம்ம தளர்ந்து போயிடுறோம். அல்லாஹ் இதை விட எவ்வளவோ பெரிய சோதனைகளை யார் யாருக்கோ கொடுக்கிறான் என்று அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக, நமக்கு அப்படிலாம் இல்லையே, அல்லாஹ் நம்மளை நல்லபடியா வச்சிருக்கிறானே அப்படின்னு இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக நாம் மாற வேண்டும். அப்படி நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக நாம் திகழ்ந்தோம் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலக மக்களுக்கு வழிகாட்டக்கூடிய மக்களாக நம்மை உயர்த்துவான். இந்த உலகத்திலும் உயர்த்துவான், மறு உலகத்திலும் உயர்த்துவான். அப்படி ஈருலகிலும் நம்முடைய தகுதி தராதரங்களை உயர்த்தி நாம் அதிகமாக நேசிக்கக்கூடிய நமது உயிரினும் மேலான உத்தம தூதரோடு மறுமையிலே வீற்றிருக்கக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் பேசக்கூடிய எனக்கும் கேட்கக்கூடிய உங்களுக்கும் தந்தருள்வானாக என்று பிரார்த்தித்தவனாக, பிரார்த்தனை செய்ய தூண்டியவனாக இந்த உரையை நிறைவு செய்கிறேன். யார் யாரெல்லாம் சுன்னத் தொழுவிலையோ சுன்னத் தொழுவு.